ரெட் ரூபின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த Ruby Water apple இது ரொம்ப டேஸ்டானது.
Red ruby water apple. Okay okay, நல்லா இனிப்பாக இருக்கும்.
இன்னும் ரெட் ஆகலை. ஆமாம், நல்லா இனிப்பாக இருக்கும். அடுத்தது ஒயிட்டு.
Okay sir, white. ஆ,
ஆமாம், பியூர் ஒயிட்டு. இப்போ எங்கள் நர்சரிக்கு இந்த வருஷம் தான் வந்திருக்கு, இப்போ தான் வந்திருக்கு. இது இது வரைக்கும் இந்த வெரைட்டி வரல. அது வந்து க்ரீன். இது ஒரு ப்ரௌன் கலரில் வரும் பழம். பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக வரும். தரையில்.
விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நம்ம கிரீன்லேண்ட் நர்சரி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாமைங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா ரோஸ் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள், அப்புறம் வந்து நீர்க்குமிழி அப்படின்னு சொல்கிற ஒரு பழம். அதில் வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். நம்ம வந்து நாட்டு ரகம் அப்படின்னு சொல்லி உள்ளூர் ரகம்னு சொல்லி ஒரு சின்ன பழத்தை தான் காட்டியிருப்பேன். இதில் வந்து இந்த ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ ஹைப்ரிட் ஒவ்வொரு நாட்டில் விளையிற ஒரு ரகம் தான். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சாறு வெரைட்டி இருக்கும். நீங்கள் எல்லாருமே ஹைப்ரிட் ஹைப்ரிட்னோடனே அந்த விதை இல்லாதெல்லாம் கிடையாதுங்க, இதுக்குள்ளே விதையெல்லாம் இருக்கும். ஆனால் ஹைப்ரிட் இனம், வெளிநாடோட இனம் இனம். ஸோ அந்த அஞ்சாறு வெரைட்டியுமே நான் வந்து ஒரே இடத்துல பார்த்தேன் அப்படின்னா அது வந்து கிரீன்லேண்ட் நர்சரி தான். ஏன்னா நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். எனக்கு வந்து இவ்வளோ காயோட நான் பார்த்ததில்ல. எல்லா நர்சரிஸில் உண்மையில வந்து செடி இருக்கும், ஆனால் பழங்கள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. நீங்கள் வந்து அந்த அஞ்சு ரகமே வந்து ஒரு நாலு ரகத்தில் வந்து உங்களுக்கு காய்கள் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம்னா அப்படியே காயோடைய செடிகள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நான் சொல்கிறத விட அதை பற்றி வந்து கிருஷ்ணன் சார் சொல்லாதான் நல்லா இருக்கும். ஸோ சார்ட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், இப்போ நம்மகிட்ட வந்து இப்போ எத்தனை வெரைட்டிஸ், எப்படி வந்து நம்ம வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி வெரைட்டியை வந்து கண்டுபிடிக்கிறது?
ம் வெரைட்டி வெரைட்டியை பொறுத்தளவு ஓரளவு இலையை வச்சு கண்டுபிடிக்க கொஞ்சம் சிரமம் தான். அது காய்க்கும் போது தான் தெரியும். ஆனால் ரெட்டு ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். ரெட்டு க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலை நரம்புகள் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும்.
ஆமாம் சார்,
இந்த தண்டுகளில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டிஷாக இருக்கு இல்லையா, இதை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஓ, இது வந்து ரெட்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், ரெட்டுன்னே கண்டுபிடிக்கலாம். அது செடியை பார்த்தா கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே, இப்போ இது என்ன ரகம் சார்?
இது வந்து ஒரு ரெட் ரூபின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த Ruby Water apple இது ரொம்ப டேஸ்டானது.
Red ruby water apple. Okay okay, நல்லா இனிப்பாக இருக்கும்,
இன்னும் ரெட் ஆகலை. ஆமாம், நல்லா இனிப்பாக இருக்கும். இது வந்து பெரிய சைஸ், சைஸும் நல்லா பெருசு வரும். இது வந்து நம்ம தரையில் நட்டோம்னா இன்னும் பெருசாக வரும், பெருசாகும்.
பெருசாகும்.
இப்போ நம்ம பேக்கில் தான் இருக்குது.
ஓகே ஓகே, இதெல்லாம் எத்தனை வருஷம் ஆன செடி சார் இது?
இதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் ஆன செடி, ரெண்டு வருஷம் ஆன செடி.
ஓகே ஓகே,
இது அலோவ் பண்ணலாம். இது வந்து வாட்டர் ஆப்பிள் வந்து ஆறு மாதத்துலேயே காய்க்க ஆரம்பிக்கும்.
காய்க்க ஆரம்பிச்சிடும்.
அது வந்து ஒன் இயருக்கு அப்புறம் நம்ம அலோவ் பண்ணலாம். அதே
ஓகே சார், வாட்டர் ஆப்பிள்ங்கன்னு தெரிய பராமரிப்பு இருக்கா? நம்ம
பராமரிப்புங்கிறது ஒன்றும் பெரிய அளவில் கிடையாது. வாட்டர் ஆப்பிள் ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு செடி. மாடி தோட்டத்தில் எல்லா வீட்லேயுமே ஈஸியாக ஒரு சின்ன தொட்டியில் வச்சா கூட அது காய்க்கும். அது ரொம்ப எனக்கு பிடிச்ச ரகம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறோம், சும்மா இருக்கோம், ஏதோ டீ காப்பி குடிக்கணும்னு நேரம் தோணுச்சுன்னா கூட இது போய் மாடியில் போய் ஒரு பழத்தை சாப்பிட்டா அந்த ஒரு இது எனர்ஜி கிடைக்கும்.
சாப்பிட்டுக்கலாம், நல்ல எனர்ஜி ஆயிரும்,
ரெண்டாவது நிறைய விட்டமின் சி உள்ள ஒரு ஃப்ரூட் இது வெரைட்டி.
நல்ல பழம்
ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. பொதுவாக மாடி தோட்டத்தில் வளர்க்கும் போது வளம்பு வளர்க்கும் போது ஏதாவது ஒரு செடி நம்ம உடனே சாப்பிட்ற மாதிரி பழங்களை வைக்கணும்.
வளர்க்குறவங்களுக்கு.
அப்போ தான் நம்ம மாடிக்கு போகிறதுக்கே ஒரு ஆசை வரும்.
ஆமாம், ஓ ஆசை வரும். ஸோ அதுக்கு ஏற்ற ரகம் இதுதான்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம். அடுத்தது ஒயிட்டு.
Okay sir, white. ஆ
ஆமாம், பியூர் ஒயிட்டு. இப்போ எங்கள் நர்சரிக்கு இந்த வருஷம் தான் வந்திருக்கு, இப்போ தான் வந்திருக்கு. இது இது வரைக்கும் இந்த வெரைட்டி வரல.
ஓகே சார், இது நான் பியூர் ஒயிட் வந்து நான் ரெண்டு மூணு இடத்துல பார்த்துருக்கேன். இது எந்த நாட்டோட வெரைட்டி?
ம் இது மலேசியா, அந்த மாதிரி சிங்கப்பூர், அந்த மாதிரி இடம் கண்ட்ரியில் உள்ள வெரைட்டி தான். அங்கேருந்து வருது நிறைய வெரைட்டிகள்.
Okay okay,
இப்போ புதுசு புதுசாக தைவான், தை தைவான், ஆமாம், அந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்து வருது.
Taiwan variety. ஆ
வெளிநாடுகள்லேருந்து ஏன் இதுக்கு முன்னாடி நிறைய வீடுகளை நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக என்னோட அனுபவத்தில் ஒரு முப்பது வருஷம்.
இல்லை, நான் பார்த்துருக்கேன் சார் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை, நம்ம செல்வா வீடு நான் வந்து பார்த்தீங்களா, அவர் வீட்டிலேயே வந்து க்ரீன் கலர் வந்து வச்சிருக்காரு, பெரிய மரம்
ஆமாம். ம் ஆமாம், அமைச்சிருக்காங்க. இல்லை, அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய வீடுகளில் வச்சுருக்காங்க.
வச்சிருக்காங்க.
அவங்க எங்கே, அவங்க வந்து யாருன்னா வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு வாய் வாய்ப்பு உள்ளவங்க. இப்போ நமக்கு அந்த வாய்ப்பு நம்ம வெளிநாடுக்கு போகாமலே இங்கே கிடைக்குது, இப்போ கிடைக்குது.
அவங்க போய் வாங்கிட்டு இங்கே ஈஸியாக கிடைக்குது. சார் இதோட ப்ரைஸ் நான் கேட்க மறந்துட்டேன். இப்போ இதோட ப்ரைஸ் என்ன வரும்?
ம் இது நாங்கள் சின்ன செடி வந்து முந்நூறுரூபாயிலேருந்து சேல்ஸ் பண்ணுறோம்.
இப்போ காய் உள்ள இந்த மரம்
இந்த மரம்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து மூவாயிரம் நாலாயிரம். அது செடியோட சைஸை பொறுத்து இருக்குது, பேக்கெட் கண்டெய்னரோட சைஸு.
சைடோ சைஸை பொறுத்து இருக்கு. ஓகே சார்,
பெரிய மரங்கள் கூட இருக்குது, நீங்கள் தோட்டத்தில் வந்தால் பார்க்கலாம். பத்தடி பன்னெண்டு அடியில் கூட இருக்குது.
மரம் நம்ம க்ரோ பேக்கில் வளர்க்குறீங்க.
ஆமாம், இந்த பெரிய பேக்கில் வச்சு வளர்த்து வச்சுருக்குறோம்.
ஓகே சார், இப்போ இதில் வந்து இந்த க்ரீனு ஒயிட்டு ரெட்டில் வந்து ஒரு காஸ்ட்லியான ப்ரைஸ்னால் எது சார் சொல்லுவீங்க?
ப்ரைஸ் எல்லாமே ஒன்று தான், அந்த செடியை காமன் தான், அது ஒன்றும் பெரிய.
காமன் தான். ஓகே, இதுக்கப்புறம் அங்கே இருக்கிறது சார்?
அது வந்து க்ரீன், க்ரீன் அது.
ஓகே சார். ஓ, நம்ம க்ரீன் வந்து நல்லாவே தெரியுது.
ஆமாம், நல்லா தெரியும். க்ரீன் இந்த மேலே இருக்கு பாருங்க, இது க்ரீன் நல்லா தெரியும்.
ஆ, நல்லா க்ரீன் நல்லா தெரியுது.
க்ரீன் பக்கத்துலேயே ஒயிட் இருக்கு பாருங்க, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் தெரியும்.
ஓகே ஓகே சார், க்ரீனுக்கும் ஒயிட்டுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ஆமாம், இதுக்கும் அதுக்கும் நல்ல டிஃபரன்ஸ் தெரியும்.
ஓகே சார், இந்த அங்கே ஒன்று ரெட்டாக தனியாக இருக்கே, இதை விட நல்ல ரெட்டாக இருக்குது, ரெட்டிஷா.
ஆமாம், அது கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனது, வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பழமாக இருக்குது, ஒரு நாளான பழம்.
ஓ, ரெண்டு ஒன்று தான்.
அப்போ நம்ம சாப்பிட்ற ஸ்டேஜில் இருக்குது.
ஓகே,
வேணா சாப்பிட்டு பாருங்களா நீங்கள்.
இல்லை சார் ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாங்களா?
நீங்கள் ஆமாம், சாப்பிட்டு பார்க்கலாம். எடுத்து நீங்களே உங்கள் கையால் எடுங்க கொஞ்சம்.
ஸோ நம்ம கம்பேரிசன் பண்ணுறதுக்கு இது நல்லா பழுத்ததா?
ஆ, பழுத்து அது கூட எடுத்துக்கலாம்.
இது பழுத்ததானே?
எடுத்துங்க எடுத்துங்க. ஏன்னா மக்களுக்கு அப்போ தானே தெரியும்.
ஓகே
நீங்கள் சாப்பிட்ற பார்த்தா நிறைய பேர் வாங்கி சாப்பிட போகிறாங்க.
ஓகே, ஒரு க்ரீன் ஒன்று எடுத்துக்கலாம்.
ஆமாம், இன்னும் தோட்டத்தில் கூட ஒரு வெரைட்டி இருக்குது, அதை நான் காமிக்கிறோம் உங்களுக்கு அப்போ.
ஓகே சார், ஸோ பாருங்க மூணுக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியுதா? Red, green, white. So இப்போ வந்து டேஸ்ட் எது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சார் சொன்ன மாதிரி ரெட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னாரு. ஒரு ஆளாக எப்படி சாப்பிட்றதுன்னு தெரில, உடைக்கவே முடியல. ஓகே, நான் சொன்ன பார்த்தீங்களா சீடு உள்ளே இருக்குது, நல்ல இனிப்பாக இருக்குங்க,
அதுவும் இன்னும் வெயில் நேரமாக இருந்தால் இனிப்பு தன்மை அதிகமாக தெரியும்.
இன்னும் நல்லா இனிப்பாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த வாட்டர் ஆப்பிளை பொறுத்தளவு காய்க்க ஆரம்பிச்ச அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி அளவு கம்மி பண்ணணும்.
தண்ணி கம்மி பண்ணுவோம்,
பொதுவாக எல்லா அந்த ஃப்ரூட் வெரைட்டிஸுக்குமே நீங்கள் வந்து தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா அந்த ஸ்வீட் அதிகமாகும்.
நல்லா ஸ்வீட்டாக வரும்.
பலாமரம், மாமரம், இந்த எந்த பழங்கள்னாலும் உங்களுக்கு அந்த சர்க்கரை சத்து அதிகமாகும்.
ஆமாம் சார், ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கோடையில் தான் உங்களுக்கு பழங்கள் கொடுக்குது.
ஆமாம்,
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதில் மழை இல்லை இல்லை
மழை இல்லை, ஆனாலும் நிறைய நம்ம ஏதாவது வேறு வெளியில் தண்ணி விட்டோம்னாக்கா அந்த டேஸ்ட் மாறும். நிறைய சில பலாப்பழங்கள் மாம்பழங்கள்லாம் த மாறுறதுக்கு காரணம் என்ன, ஒரு தண்ணி பம்ப் செட்டு பக்கத்துலேயே அந்த மாதிரி ஏதாவது வச்சுருப்பாங்க.
டேஸ்ட் மாறுற காரணம்
அந்த மரத்தில் வந்து இருக்க பழம் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, சப்புன்னு இருக்கும்.
டேஸ்ட் இருக்காது. ஸோ அடுத்து நம்ம க்ரீனை ட்ரை பண்ணலாம்.
கத்தி வேணுமா என்ன?
இல்லை சார்,
அதில் இது
அதுல நல்லா இனிப்பா இருந்துச்சு, இதுல நல்லா பஞ்சு போல இருக்கு, புளிக்குது, இனிப்பு சுவை அந்த அளவுக்கு இல்லை.
ஆமாம், ரெட்டு நல்ல இனிப்பான ஒரு டேஸ்ட்டு. ஆனால் தண்ணி சத்து அதிகமாக இருக்கும்.
ஆனா இதுல நல்லா கொஞ்சம் ரெட்டை வந்து நல்லா கெட்டியா இருக்கு, இதுல தனிச்சத்து வந்து அதிகமா இருக்கு,
இதில் தண்ணி சத்து அதிகமாக இருக்கும். ம், சாஃப்டாக இருக்கும். இன்னொரு காரணமும் இருக்குது, அது ரொம்ப மெச்சூரிட்டி ஆயிடுச்சு. இது இந்த இந்த இப்போ நீங்கள் தண்ணி சத்துக்கு அதிகமாக இருக்குன்னீங்க இல்லையா, இது வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆயிடுச்சு.
நல்லா
அந்த ஏஜ் தாண்டும் போது கொஞ்சம் இனிப்பு கம்மியாகும்.
இனிப்பு கம்மியாயிரும்.
ஆ, கம்மியாகும்.
ஸோ அடுத்து ஒயிட்டு
கடிக்க அப்படியே கடிச்சு கூட சாப்பிடலாம்.
இப்போ வேஸ்ட் பண்ண வேணாம் சார், அரை குழப்பமான சாப்பிட்றதா. இது ரொம்ப பஞ்சா இருக்கு.
ஆமாம், நாள் ஆயிடுச்சு. நாள் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் ஆகிடும், அப்படி டேஸ்ட்டும் கம்மியாகும்.
ரெட்டு இனிப்பா இருந்துச்சு, கிரீன் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, இது சூப்பராக இருக்கு. அந்த வாட்டர் ஆப்பிளோட தன்மை, ஆனால் இனிப்பு இல்லை, இனிப்பு வந்து கம்மியாயிருச்சு.
இனிப்பு இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லை, அதுக்கு அதான் சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய அந்த கரெக்டான ஸ்டேஜில் நம்ம பறித்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் கிடைக்கும்.
சரி ஓகே, நம்ம மீதி வெரைட்டி போய் பார்ப்போம் நம்ம.
பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள்லேயே இது ஒரு தாய்லாந்து வெரைட்டி. எங்களோட தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதர் பிளான்ட் இது. பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு நாலு கலர் பாத்திரம், ஒயிட்டு, க்ரீன் இதெல்லாம். இது ஒரு ப்ரௌன் கலரில் வரும் பழம். பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக வரும். தரையில் வச்சுருக்கனால நிறைய நல்லா பெரிய சைஸாகவே வந்திருக்கு பழம்.
ஆமாம் சார், இவாரு.
அது ஒன்று சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ள ஓலாக தான் இருக்கும். ஆக்சுவலாக விதை இருக்கும்.
ஓகே ஓகே. இது வந்து நம்ம அந்த மாதிரி கிடையாது, தாய்லாந்து வெரைட்டியில அப்படி ஃபுல்லாகவே பஞ்சா இருக்காது.
பழம் கிடையாது கிடையாது. ஆமாம், இது ஒரு வித்தியா வித்தியாசமான ஒரு வித்தியாசமான ஒரு வெரைட்டி. பாருங்கள், விதை இருக்குது.
உள்ள மீதியில விதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டி இருக்கும், சின்னதாக இருக்கும்.
விதை சின்ன சின்னதாக இருக்கும். இதில் விதை பெரிய விதையாக இருக்குது.
ஸோ இதோட டேஸ்ட் வந்து எப்படின்னு பார்ப்போம் நம்ம. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சதையாக தான் இருந்துச்சு, இனிப்பாக இருக்கு, ஆனால் இனிப்பு குறைவு, அந்த அளவுக்கு ரூபி ரேட் அளவுக்கு மேலே இனிப்பு இருக்கு சார்.
ஆமாம், இது இனிப்பாக இருக்குது. அதில் அந்த ரெட்டு ரூபி ரெட்டு அளவுக்கு இனிப்பு இல்லை இல்லையா, ஆனால் இனிப்பு இருக்கும், ஓரளவு இனிப்பு இருக்கும். ம், இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்.
அந்த
அந்த வாட்டர் ஆப்பிளே ரொம்ப டுவார்ப்பாக வளரும், ரொம்ப பெரிய மரமாக வளராது, ரொம்ப குட்டையாக தான் வளரும். பார்த்தீங்கன்னா அந்த பிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இது கொஞ்சம் புளிப்பு இனிப்பும் கலந்தா இருக்கும் இந்த டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும், பியூர் பிங்காக இருக்கும், அப்படியே பளபளப்பாக இருக்கும். அந்த பழம் பார்க்கும்போது மற்ற வாட்டர் ஆப்பிளோட ரொம்ப அப்படியே ஆள் நம்மளை சுண்டி இழுக்கிற மாதிரி ஒரு கலரில் இருக்கும். நிறைய பிஞ்சுகள் வரும் பாருங்க, கொத்து கொத்தா ஒரு சீரியல் லைட் போட்டால் எப்படி இருக்கும் ஒரு மரம் மேலே, அது மாதிரி ஃபுல்லாகவே மரம் ஃபுல்லாகவே பழங்களாக இருக்கும்.
ஓகே சார், அடுத்த வெரைட்டி சார்.
அடுத்து வந்து இந்த மிலிட்ரி சாம்பார்னு ஒன்று இருக்குது. மிலிட்ரி சாம்பார்னாக்கா அது என்னென்னா அந்த இலைகள் வந்து மிலிட்ரி மேனுடைய ட்ரெஸ் கலர் மாதிரி இருக்கும். அதனால் அது அதையும் காமிக்கிறேன். உள்ளே இருக்குது, எப்படி வாங்க. இதுதான் அந்த மிலிட்ரி சாம்பாங்கிறது. பார்த்தீங்கன்னா இலையை பார்த்துங்க, அந்த நம்ம ஆர்மி ட்ரெஸ் மாதிரி அந்த கலர் மஞ்சளும் க்ரீன் மல்டி, அதாவது க்ரீனும் எல்லோவும் இருக்குது.
ம் மல்டி ரெண்டு மூணு கலர்.
அதனால் மிலிட்ரி சாம்பாங்கிறா. ஆனால் இதனுடைய ஃப்ரூட் வந்து ரெட் இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன், நல்ல டேஸ்ட்டு. அது அது நான் அந்த டேஸ்ட்டை பார்த்து அந்த செடியை வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் நமக்கு நர்சரிக்கு வந்திருக்கு இந்த வெரைட்டி.
இதில் என்ன மாதிரி சார் காய்க்கும்?
இதுலேயும் காய்க்கிறது காய்க்கிறது பொதுவாக இப்போ பிங்கு சொன்னோம் இல்லையா, பிங்கு சின்னதாக இருக்கும் சைஸ், அதனால கொஞ்சம் காய் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், ம்
இது காய் பெருசாக இருக்கும், அதனால ஒரு மீடியமாக காய்க்கும்.
மீடியமாக காய்க்கும்.
ஆனால் டேஸ்ட் நல்ல டேஸ்ட்.
ஓகே சார், நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களோட அனுபவத்தில் எந்த காயை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
ம், அப்படி என்ன பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த மில்ட்ரி சாம்பாயும் அந்த ரெட்டு ரெட்டு ஆமாம், ரெட்டும் ரெட் கலர் வந்து நல்ல ரூபி ரெட்டுன்னு சொல்கிறேன்.
மிலிட்ரி சாம்பை ரெட்டும் நல்லா இனிப்பா எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம் பிடிக்கும்.
ஏன்னா இது புளிச்சிட்டு இருந்துச்சுன்னா
அதாவது எப்படின்னா எல்லாமே நல்ல ரகம் தான்.
ம்
அதேமாதிரி சொல்கிறது ஒருத்தருக்கு வந்து சிலருக்கு வந்து ஒருத்தருக்கும் அந்த அவங்க விருப்பம் ஒரு மாதிரி இருக்கும். அதை பொறுத்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
இல்ல, அது ஒவ்வொருத்தர் சார், ஒவ்வொருத்தருக்கு வந்து என்னன்னா ஓகே எனக்கு வளர்க்கணும், ஆனாலும் ஒருத்தர் ஒருத்தர் அதுவும்
ஆமாம், இல்லை அது இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டு தான். ரெட்டும் இதுவும் ரெட் கலர் தான். ஆ மிலிட்ரி சாம்பையும் ஒரு நல்ல variety.
மிலிட்ரியும் இதுவும் ரெட்டும் மிலிட்ரி ஜாமியாக ரெடி ரெக்கமெண்ட் பண்ணலாம். Okay sir, okay thank you sir.
Okay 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 நன்றி.
நீங்கள் நிறையா விஷயம் ஷேர் பண்ணியிருக்கீங்க, நன்றி சார்.